அஸ்ஸலாமு அலைக்கும். செல்வந்தன் தான் வாங்கிய கடனை திருப்பி செலுத்தாமல் இழுத்தடிப்பது அநியாயமாகும். உங்களில் ஒருவரது கடன் ஒரு செல்வந்தன் மீது மாற்றப்பட்டால் அவர் அதற்கு ஒப்புக்கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆதாரம் புகாரி 228. இந்த ஹதீஸின் விளக்கமானது, ஒரு மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் தவறும்போது பாதிக்கப்பட்டவன் மன்னிக்காத வரையிலும் இவனது அந்த பாவத்தை இறைவன் மன்னிக்க மாட்டான். எனவே மனித உரிமைகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அடுத்தவனின் உரிமைகளை பாதிக்காத வண்ணம் நமது செயலை அமைத்து கொள்ள வேண்டும். குறிப்பாக கடன் வாங்குபவர்கள் குறித்த நேரத்தில் வாங்கிய கடனை திருப்பிச் செலுத்த வேண்டும். கடனை திருப்பி தருவதற்குரிய வசதிகள் வந்த பிறகும் கொடுக்காமல் இழுத்தடிப்பது மிகப்பெரிய அநியாயமாகும். பண வசதி இருந்தும் இன்று நாளை என்று இழுத்தடிப்பது பாவமாகும். எனவே வசதி படைத்தவர்கள் வாங்கிய கடனை உடன் திருப்பி செலுத்த வேண்டும். மேலும் கடன் வாங்கியவர் இந்த கடனை இவரிடம் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று ஒரு செல்வந்தரை சுட்டிக்காட்டினால் அவரிடம் நாம் வாங்க மாட்டேன் என்று கூறாமல் பொறுப்பு சாட்டப்பட்டவரிடம் பெற்றுக்கொள்ள முன்வர வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.